ஏஜென்ட் எல்லாம் உட்காரக்கூடாது சார். பிஎல்ஏ சொல்லிட்டு பூத் லெவல்.
இவர் உட்காந்துருக்காரு, வீடியோ எல்லாம் எடுத்திருக்கிறோம் நாங்க. அவர் கூட உட்காந்துக்கிறது, ஒர்க் பண்றதெல்லாம் எடுத்திருக்கிறோம் நாங்க.
அப்படிங்களா? இல்ல சார், அதான் பூத் லெவல் ஏஜென்ட்டை தான் நம்ம.
இல்ல நீங்க எப்படி எந்த யாருக்கு அதிகாரம் கொடுக்குறீங்க? அவங்க நாங்க இதுல எதுவுமே தலையிடல இது வரைக்கும்.
புரியுது புரியுது சார், புரியுது சார், எனக்கு புரியுது.
இது வரைக்கும் நான் என் கட்சிக்கார கேட்கணும் என்ன, நான் ஒரு MLA நானு.
இல்ல இல்ல, புரியுது புரியுது சார். இப்ப நம்ம பார்ட்டி சார்பா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து வந்திருந்தாங்க சார். ரெண்டு பேர் வந்து வந்திருந்தாங்க.
இல்ல இவர் எப்படி இருக்காருன்னு கேக்குறேன். அவர் சிவகந்துக்கு ஓட்டு இது சேர்க்கறது, பொருள் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, அந்த வேலையெல்லாம் அவர் பார்த்து நிக்கிறாரு.
ஓகே. ஆனா அவங்க யாரும் அப்பாயிண்ட் பண்ணல. அவங்க யாரும் இன்னும் பிஎல்ஏ அப்பாயிண்ட் பண்ணல.
இல்ல அதை தான் கேக்குறேன்.
நம்ம பார்ட்டி மட்டும் தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
அப்புறம் எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட நபரை வச்சுக்கிறீங்க? ஒரு கட்சி நபரை எப்படி வச்சுக்கிறீங்க? நான் இது கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். வீடியோ எல்லாம் எடுத்துட்டேன். இப்ப நான் கம்ப்ளைண்ட் கலெக்டர் கொடுக்குறேன்.
அதான் உங்கள்கிட்ட கொடுங்க சார், நான் பேசுறேன் சார்.
நான் கொடுக்குறேன்.
பேசுறேன். ஓகே
பேசு
சொல்லுங்க சார்.
மேடம், யார் அவங்க யார் வச்சுக்கிறீங்க?
பேசுங்க, அப்படியே பேசுங்க மேடம், அப்படியே பேசுங்க, பேசுங்க,
இல்ல இல்ல சார், லைனை கட் பண்ண அவர், நான் எதுவும் கட் பண்ணல, அவர் லைன்ல தான் இருக்கிறார்.
கட் பண்ணாதீங்க. அவர் தான் ஸ்பீக்கர். பேசுங்க பேசுங்க.
சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல மேடம், அதான் யாரு?
சார் அவரு எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான் சார்.
சொல்லுங்க மேடம்.
இங்க கோயில்ல ஒரு பொதுல பொறுப்பாளர்.
கோயில்லையா? கோயில்லாம் இல்லையா? அவர் எப்பயோ எடுத்துட்டோமே.
கோயில் எங்க
கோயில்ல காசெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லி எப்பயோ
அப்படி
அவர் வந்து காசு கொடுத்துட்டு இருந்தார் சார்.
எடுத்துட்டோமே.
காசுலாம் கலெக்ஷன் வருவாரு. அவர் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான். இன்னைக்கு தான் அவரை நான் ஹெல்ப்புக்கே கூப்பிட்டேன் நானு.
இல்ல, ஹெல்ப்புக்குன்னு இல்ல. நீங்க வந்து நாங்க என்ன சொன்னோம், பிஎல்ஏஸ் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க வந்து உங்களை சூப்பர்விஷன் பண்ணுவாங்க, நீங்க தானே கொடுக்கணும்னு சொன்னோம் நாங்க.
சார் நீங்க பிஎல்ஏவை நீங்க எனக்கு இன்னும் இன்ட்ரடியூஸே பண்ணல சார்.
வீடியோ எடுத்து கலெக்டர்
நான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஆமா மேடம், இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா நாங்க இல்ல இல்ல நாங்க பிஎல்எஸ்க்கு உங்க நம்பர் கொடுத்துட்டோம்.
ம்
அவங்க யார் வந்து முன் வந்து பாக்குறாங்களோ அவங்க பாத்துக்கிட்டோம். அவங்க சூப்பர்விஷன் தான் பண்ணுவாங்க தவிர நமக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணும்ன்ற இதெல்லாம் கிடையாது மேடம்.
சார், இவங்க வாலண்டரியா அவர் வந்து நான் கூட்டேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு
வந்தா நீங்க எப்படிங்க
வாலண்டியரா
கூட்டேன்.
வாலண்டியரா? நான் அனுப்பட்டுமா?
நானும் சரி ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாரு.
நான் அனுப்பட்டுமா?
இல்ல இல்ல, நாம கூப்பிடக்கூடாது இல்ல.
அவர் ஒன்னையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, நான் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன்.
பக்கத்துல உட்கார்ந்து நிப்பாரு சார்.
நீங்க அப்படி இல்ல மேடம்.
அவர் பக்கத்துல உட்காந்து அவர் தான் எல்லா வீட்டுக்கும் போறாரு.
ஐயா கொஞ்சம்.
சார் கொஞ்சம் இருக்கிறீங்களா சார்? வந்துடுறேன் சார், நான் ஸ்பாட்டுக்கு வரேன் சார்.
நான் அதான் சார், நீங்க வாங்களேன்.
ஒரு நிமிஷம் வரேன் வரேன்.
நீங்க சாயங்காலம் வந்தீங்கல்ல, வாங்க சார், நீங்க வாங்க.
ஆமா ஆமா மேடம். எந்த ஸ்ட்ரீட்ல இருக்கீங்க?
அதே ஸ்ட்ரீட்ல தான் சார் இருக்கேன், அதே ஸ்ட்ரீட்ல தான் இருக்கேன்.
என் வீடு தான், என் வீடு MLA வீடுன்னு சொல்லுங்க. MLA வீட்டு பக்கத்திலே தான் அந்த கதை நடக்குது.
வாங்க.
மறைமலை அடிகள் ஸ்ட்ரீட்லயா?
என் வீட்டு பக்கத்திலே தான் அந்த கூத்து நடந்து நிக்குது.
வாங்க சார், வாங்க
அப்படிங்களா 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 சார்? சார் வரேன் சார், நான் வரேன் வரேன் வரேன்.
ஜெகதீஷ் சென்று பாத்துக்கிறியா? நான் கிளம்புறேன்.
சார். நீங்க கொஞ்சம் இருங்க சார். நம்ம இல்ல சார், நீங்க எல்லார்கிட்ட அனுப்புங்க சார்.
இல்ல இல்ல, நான் இப்ப கலெக்டருக்கு அனுப்பிடுறேன், நீங்க அப்புறம் பேசுங்க.
நான் உங்களை தடை சொல்ல சார்.
மேடம், எல்லாருக்கும் அனுப்புவீங்களா?
ஆனா நான் அவர் வரும்போது நீங்க கொஞ்சம்
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
இல்ல இல்லைங்க, நீங்க எப்படி இது மாதிரி பண்ணலாம்?
இருங்க சார்.
அவரு சிவக்கு வந்து ஏஜென்ட்.
சார் அவர் சிவகுழந்தை ஏஜென்ட்னு எனக்கு எப்படி சார் தெரியும்
ஏமா என்னம்மா அது? நீங்க ஒரு இது பிஎல்ஓ, நீங்க உங்களுக்கு போய் தெரியலன்றீங்க. ஒரு பிஎல்ஓ நீங்க, எனக்கு தெரியாதுன்றீங்க. அப்ப நீங்க யாரையுமே வச்சு எடுக்கக்கூடாது.
இந்த ஏரியால இருந்து ரெண்டு கட்சிக்காரங்களும் கூப்பிடவே இல்லையே.
இல்ல யார வச்சு
சார்?
எல்லா கட்சிக்காரங்க நீங்க இல்ல மேடம், அவங்க மீட்டிங் போடும்போது கூட்டாங்கன்னு சொன்னாங்க.
நான் வந்து யாரையும் கூப்பிடல சார். எந்த கட்சிக்காரங்களும் நான் கூப்பிட முடியாது சார்.
எங்களுக்கு வந்து நீங்க இல்ல மேடம், மீட்டிங் போடும்போது இந்த பேப்பர் உங்க கையில கொடுத்தாங்கல்ல, அப்ப வந்து கூட்டாங்களா?
நான் கூப்பிட முடியாது. ஆமா சார். இந்த இப்ப வருவார் சார், நீங்க அவர்கிட்ட கேளுங்களேன். அவர்கிட்ட கேட்டாதான் அவர்கிட்ட பதில் வரும்.
அவரு கேட்க தெரியலம்மா, இவரே சிவகுந்த ஆளு, சிவகுந்த ஏஜென்ட் அவரு. நான் ஓப்பனா சொல்றேன். அப்புறம் என்ன, அவர் தான் பொருள் கொடுக்குறாரு. எது எலெக்ஷனுக்காக பொருள் கொடுக்குறாரு சிவகுந்த சார்பா.
எனக்கு
அவரை வச்சு எப்படி நீங்க கணக்கு எடுப்பீங்க?
சார், எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது சார்.
என்னமா தெரியாதுன்றீங்க? உங்களை அப்பாயின்ட் பண்ணா நீங்க யாரை வச்சு எடுக்கணும்? நீங்க வந்து ஒண்ணு கேட்கணும், நான் ஒரு MLA, இங்க யார் பொதுவானாலும் கேட்கணும். நான் ஏன் ஆளை உங்ககிட்ட இது வரைக்கும் உங்களை வந்து கேட்டிருப்பேனா? நீங்க ஏன் ஆளை வச்சீங்கன்னு இருப்பேனா? நீங்க மட்டும் உங்க வேலையை பாக்குறீங்க.
எனக்கு என்னுடைய வேலையை அவங்க செய்ய சொன்னாங்க சார்.
செய்யலாமா?
அவங்க கொடுத்தாங்க
அதை வந்து நீங்க ஒரு கட்சிக்கார கூட செய்வீங்களா?
சார். அவங்க கட்சிக்காரன்றதே எனக்கு தெரியாதுன்னு தானே சார் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சா நான் கூப்பிட மாட்டேனே.
ஏமா தெரியாதுன்னா நீங்க யாரை கேட்கணும்? யாரை கேட்கணும்? இவங்க கட்சிக்காரன்னு பாத்துட்டு தானே நீங்க ஆளை வைக்கணும், பாத்துட்டு தானே நீங்க கூட வச்சுக்கணும். எனக்கு உங்க மேல சந்தேகமா இருக்குது. நீங்க ஏதோ வந்து அவர் சார்பாக வேலை செய்றீங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்குது. சார் நீங்க பாத்து.